என்றென்றும் பேரன்பிலே மலர்கின்ற என் இல்லமே, இந்த பூலோகம் காணா வரமே. வண்ணங்கள் வேறாயினும் எண்ணங்கள் ஒன்றாவதால் இங்கு நாள்தோறும் கூடும் சுகமே. பாசத்தோடு வாழ்வோம் பிரிவில்லை என்றுமே, அன்பின் வேடந்தாங்கல் உள்ளமே. பெண் என்ற சொல்லில்லாமல் உலகமும் ஏது? நீ இன்றி எந்தன் வாழ்வில் புகழ் ஏது? பாசத்தோடு வாழ்வோம் பிரிவில்லை என்றுமே, அன்பின் வேடந்தாங்கல் உள்ளமே.
ஒன்று பண்ணலாம், பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்படியே இழுத்து மூடிடலாம். எல்லாரும் வீட்டிலே இருக்கலாம்ல, ஜாலியாக சாப்பிட்டு தூங்கிட்டு. ஆ,
ம், இழுத்து மூடிட்டா சாப்பாட்டுக்கு என்ன செய்வியா?
வாய் இருக்கு நீ எதையாவது பேசிக்கிட்டு. டேய், இதை எங்கிருந்துடா எடுத்துட்டு வந்த? காய வச்சிருந்ததா?
காய வச்ச துணிலாம் இல்லை, என் கபோர்டில் கசக்கி போட்டிருந்த துணி மடிக்காமல் கிடந்துச்சேன்னு எடுத்து போட்டேன். மடிச்சு கொடுத்துருங்க. ஓகே? ம். ஐயோ, தும்மாதீங்க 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 அண்ணி.
என்னடா?
ஷோ, இதோ பாருங்க, தும்முறதா இருந்தா வாயை மூடிட்டு தும்முங்க.
சாரிடா.
ஷோ, என்னன்னு இப்படி பொறுப்பே இல்லாம இருக்கியே. டிவிலையும் பேப்பர்லையும் எவ்வளோ போட்டுட்டு இருக்காங்க, பார்க்காம இப்படி தும்முறிய.
சாரிடா.
ஷோ, இப்போ நான் என்ன பண்றது?
டேய், தூசிடா, வெறும் தூசினால தான் வந்துச்சு.
அது தூசியா வேற என்னவோ யாருக்கு தெரியும்? ஐயோ,
போடா, ஆளை பாரு. ச்சே.
ஏண்டா லூசாடா நீ? அவ ஏதோ தூசிக்கு தும்புறா.
ஐயோ அண்ணன், நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன், அதுக்கு அண்ணி கோச்சிட்டு போறாங்க.
எதில் விளையாடுறதுனே உனக்கு தெரியாதுடா.
என்ன சும்மா சொல்றேன்னு சொல்றேன்ல, கிச்சன்ல ஏதாவது வேலை இருக்குமே எந்திரிச்சு போயிருப்பாங்க. இப்ப திருப்பி வருவாங்க பாருங்க.
ஆமாம், திருப்பி வருவா. ஆளை பாரு, ஒழுங்கா எல்லாத்தையும் மடிச்சு வை.
ம், நானா?
நீதான்டா.
என்ன ம் லேடிஸ் துணியெல்லாம் எனக்கு மடிக்க தெரியாதே. ம்
என்னம்மா சத்தம்?
ஒண்ணும் இல்ல அத்தை. ஐயோ
என்ன குட்டி அண்ணி, தடபுடலா சமைச்சிட்டு இருக்கியே போல, பயங்கர சத்தமா இருக்கு.
டேய், அதுக்குள்ள பசி வந்துருச்சா உனக்கு?
சமைக்கிறீங்களா நீங்க? மேடை எட்டுதா?
டேய், பேசாம போயிடு, கடுப்புல இருக்கேன் சொல்லிட்டேன்.
நான் வேணும்னா குட்டி ஸ்டூல் போடவா குட்டி அண்ணி?
ஒண்ணு வேணாம், போடா.
ஆ. ரொம்ப கோவமா இருக்கியே போல. ம், வாட் கோவம்? Tell me.
இவ்ளோ பேருக்கு நான் ஒருத்தி சமைக்கணும், எப்படிரா?
சரி, நான் ஹெல்ப் பண்றேன், விடுங்க.
முல்லைய பாத்தியா, இந்த பக்கம் வரவே இல்ல.
அவங்களுக்கு தான் உடம்பு சரியில்லைல.
டேய், கொஞ்சம் முன்னாடி வரைக்கும் நல்லா தானே இருந்தாங்க.
அவங்க தான் தும்முனாங்களே.
டேய், தும்மல்லாம் ஒரு வியாதியா?
நான் பார்த்தேன் அண்ணி.
ஏதாவது காரணம் சொல்லாத. முல்லை வேணும் தான் போய் படுத்திருப்பாங்க. நான் தனியா சமைக்கணும்னு அவங்க என்னை விட்டுட்டு போயிட்டாங்க.
முல்லையெல்லாம் அப்படி செய்ய மாட்டாங்க, நீங்க வேணா அப்படி செய்வீங்க.
நான் அப்படி செய்வேனா? கொன்று வேண்டாம் உன்ன.
சரி சரி, இப்போ எதுக்கு டென்ஷன் ஆகுறீங்க? இப்போ என்ன தனியாக சமைக்க முடியாது அம்புடு தானே? நான் ஹெல்ப் பண்ணுறேன், ஃப்ரீயாக விடுங்க.
ம், வா, இன்னும் கொஞ்சம் வெங்காயத்தை வந்து கட் பண்ணி கொடு.
ம், முதல்ல என்ன சமைக்க போறீங்க அதை சொல்லுங்க. சோறு தானே?
சோறா? ஆமா, இப்போ உட்காந்து சோறு பண்ணி குழம்பு பண்ணி பொரியெல்லாம் வச்சுட்டு இருப்பாங்களடா.
ம், அப்புறம்
கிச்சடி பண்ண போறேன்.
கிச்சடியா? அப்படின்னா
ஏன் உனக்கு தெரியாதா?
இந்த உப்புமால கேரட்லாம் போடுவாங்களே அதானே?
ஆமா.
சோ my Lord, அதுக்கு தான் இந்த பாத்திரத்தை உருட்டிட்டு இருக்கீங்களா? அதுக்கு தான் இம்புட்டு கோவமா?
டேய், தர்றதை சாப்பிட்டுட்டு போடா.
அண்ணி, இந்த வீட்டில் யாருக்குமே அது பிடிக்காது.
எனக்கும் தான் பிடிக்காது.
அப்புறம் ஏன் செய்யறிய?
அதானடா சீக்கிரமா ஈஸியா செய்ய முடியும்.
ம், இதெல்லாம் கொடுமை சொல்லிவிட்டேன். அணி ஏன் பண்ணிருக்கீங்க நீங்க?
டேய், இதான் என்னால பண்ண முடியும்.
ம், இதுக்கு நானே இட்லி ஊத்திடுவேன்.
ஊத்த வா.
அண்ணி, ரொம்ப கொடுமை பண்ணாதீங்க. தன நீ ஒரு நாள் இல்லை எங்கெல்லாம் பட்டினி போட்டுருவிய போல.
டேய் போடா, வந்துட்டா என்னமோ.
என்ன இம்புட்டு போடுறாங்க? அண்ணி, இது அதிகம் இல்ல?
ம், அதிகமா?
ம் ம் அதுவே தெரியாதா?
டேய், நான் இத்தனை பேருக்கெல்லாம் சமைச்சதே இல்லடா.
அண்ணி, இங்க பாருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க விலகுங்க, நான் Kathir jeeva ண்ணா வர சொல்றேன், அவங்க வந்து சமைக்கட்டும்.
அதெல்லாம் ஒண்ணு தேவையில்ல. ம், நீங்க வாய் மூடிட்டு கிளம்புங்க.
ம்.
ஐயோ, ஐயோ
ஐயோ சுத்தம். இது வேறயா?
மறுபடியும் என்ன சத்தம்?
ஐயோ, இவங்க வேற. ஒண்ணும் இல்ல அத்தை.
ஒன்றும் இல்லையா? சொல்லவா?
டேய், கொஞ்ச நேரம் சும்மா இருக்கியா? இத வந்து கொஞ்சம் அள்ளி கொடு.
கிச்சடி பண்ண மாட்டேன்னு சொல்லுங்க, நான் அள்ளி கொடுக்குறேன்.
சரிடா, பண்ண மாட்டேன்.
நீங்கள் சமைக்கலைனாலும் பரவாயில்ல, தயவு செஞ்சு கொடுமைப்படுத்தாதீங்க.
சரி சரி, இட்லி பண்றேன், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு. டேய், என்னால குனிய முடியாதுடா, கொஞ்சம் ஹெல்ப் பண்றா ப்ளீஸ்.
ம் சரி சரி. ம் வாங்க. இப்படி எப்படி கொட்டியிருக்காங்க பாரு. எங்க தன நீ ஒரு நாள் இல்லாதனால என்னென்ன வேலை பண்றீங்க.
அது கொடு,
ம்.
சீக்கிரம் அள்ளு. அள்றா அள்றா. அப்பா அம்மா, முடியல jeeva. அம்மா, அப்பா,
என்னடி
வீட்டில் தானே இருக்க, பார்த்துட்டு தானே இருக்க, எவ்வளோ வேலை செஞ்சுட்டு இருக்கேன்னு.
அம்புட்டு வேலை செஞ்சியா?
ஆ, ஏன் கேட்க மாட்டே? அவ்வளோ வேலை செஞ்சிருக்கேன் jeeva. இன்னைக்கு நான் தான் மதியத்துல இருந்து நைட்டு வரைக்கும் சமைச்சிருக்கேன்.
இல்லையே, முள்ள தானே சமைச்சது. இல்லையா?
அதானே, நீ ஏதோ கிச்சன்ல வந்து எட்டி பார்த்த மாதிரி சொல்ற. மதியத்துக்கு முல்லை மட்டும் சமைக்கல, நானும் சமைச்சேன். நைட்டு அந்த முல்லை அந்த பக்கம் எட்டி கூட பார்க்கல தெரியுமா? நான் மட்டும் ஒத்தாளா நின்னு சமைச்சிருக்கேன் தெரியுமா?
ஏன் முள்ள வரல? முள்ள அந்த பக்கமே காணுமே.
ஆ, அத கேளு jeeva. அவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி உள்ளேயே படுத்துக்கிட்டாங்க.
உடம்பு சரியில்லையா? என்னாச்சு?
ஓ, இதுல சாருக்கு டென்ஷன் வேற. ஒன்னும் இல்ல, அவங்க உடம்புக்கு ஒன்னும் இல்ல, அதெல்லாம் சும்மா நடிப்பு. அவங்க இருந்திருந்தா அவங்க வேலை செய்வாங்க. இப்ப அவங்க இல்லல்ல, அடுத்த ரோல் இவங்க எடுக்கணும். இவங்க வேலை செய்யணும்ல. வேலை செய்ய சோம்பேறித்தனம் பட்டுக்கிட்டு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி உள்ளேயே படுத்துக்கிட்டாங்க. நான் பிரெக்னண்டா இருக்கேன், எனக்கு வாமிட் வருது, மயக்கம் வருது, தலை சுத்தல் வருது, எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு உள்ள போய் படுத்துக்கிட்டாங்க. நான் பாட்டுக்கு தனியா ஆயிட்டேன் jeeva. தனியா அவ்வளோ சமைச்சேன். இதுல அந்த கண்ண பையன் வேற உள்ள வந்து அது பண்ணுங்க இது பண்ணுங்கன்னு ஒரே டார்ச்சர்.
எல்லாருக்கும் எவ்வளவு பண்ணணும் தெரியுமா? இதுல முல்லையோட அப்பா வேற இங்க இருக்காரு, அவருக்கும் சேர்த்து வேற சமைக்கணும். உங்க அம்மாவுக்கு, அவருக்கு, உனக்கு, Kannan உக்கு, Kathir க்கு, முல்லைக்கு, ஐயோ எத்தனை பேருக்கு. எனக்கு அளவு வேற தெரியாது தெரியுமா? அவ்வளவு கஷ்டப்பட்டேன் jeeva.
நெசமாலுமே அந்த பிள்ளைக்கு உடம்பு சரியில்லாம போயிருக்க முடியும். அதனாலதான் அது வந்திருக்காது. இல்லைன்னா உன்னை போய் தனியாக விட்டுருக்குமா?
ஆ, அப்படி என்ன உடம்பு சரியில்லை? சாயங்காலம் வரைக்கும் நல்லாதான் இருந்தா. சாயங்காலம் வரைக்கும் இல்ல, ராத்திரி வரைக்கும் கூட நல்லாதான் இருந்தா. ஏழு மணி வரைக்கும் அங்கதான் இருந்தா. நான் கிச்சன்ல சமைக்க ஆரம்பிக்கிறதுக்கு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி ஆளை காணோம். என்னன்னு கேட்டா கண்ண சொல்றான் உடம்பு சரியில்லை படுத்திருக்காங்கன்னு. அது கூட என்கிட்ட சொல்லல. ஏன்னா முல்லைக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு ரூம்குள்ளேயே படுத்துக்கிட்டா. தனியா சமாளிச்சுப்பீங்களே கஷ்டப்படுவீங்களேன்னு கூட ஒரு வார்த்தை கேட்கல. பத்து நிமிஷத்துல எப்படி jeeva உடம்பு சரியில்லாம போகும்?
அப்படிலாம் முல்லை பண்ற ஆள் இல்லையேடி.
ஓ, அப்ப நான் போய் சொல்றேனா? நான் தனியா சமைக்கலையா? நான் தனியா சமைச்சேன்னு சொல்றேன், நீ என்ன பத்தி கவலைப்படாம அவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க.
நெசமாலுமே உடம்பு சரியில்லாம இருந்திருக்க முடியே. நீ போய் அந்த பிள்ளைக்கு என்ன ஏதுன்னு பார்க்கலாம்ல.
இவ்ளோ வேலை செஞ்சது பத்தாதுன்னு அவளுக்கு உடம்பு சரியில்லைன்னு அவளுக்கு வேற போய் நான் சேவை செய்யணுமா? உனக்கு ரொம்ப கொழுப்பு jeeva. இப்ப கூட நீ எனக்கு சப்போர்ட் பண்றியா பாத்தியா?
சரி, உனக்கு கஷ்டமா இருந்தா என்னை கூப்பிட்டுருக்கலாம்ல, நான் வந்து ஹெல்ப் பண்ணியிருப்பேன்ல.
ஆமா ஆமா, இன்னைக்கு ஃபுல்லா வீட்டுல தானே இருந்த. கொஞ்ச நேரம் என்ன காணலன்னு எங்கேயாவது எட்டி பாத்தியா நீ? ஏதோ கஷ்டமா இருந்தா இவரை கூப்பிடணுமா, இவர் அப்படியே வந்துருவாராம். ஏன் உனக்கு தெரியாதா நான் என்ன பண்றேன் ஏது பண்றேன்னு பார்க்க மாட்டியா? முன்னாடிதான் கடை கடைன்னு போவ, இன்னைக்கு ஃபுல்லா வீட்டுல தானே இருந்த. நான் என்ன செய்யறேன்னு கூட நீ கவனிக்கவே இல்லல்ல.
ஆ, அது நான் சரியா கவனிக்கலடி. ஆனா நீ என்னை கூப்பிட்டுருந்தேன்னா கண்டிப்பா நான் வந்திருப்பேன்.
அதெல்லாம் அக்கறை இருக்கிறவங்க கவனிப்பாங்க. உனக்கு என் மேல அக்கறை இல்ல, அத சொல்லு. இது பாரு jeeva, நாளைக்கெல்லாம் என்னால சமைக்க முடியாது. அவ உடம்பு சரியில்லைன்னு படுத்துட்டா. நானும் படுத்துப்பேன், நானும் சமைக்க மாட்டேன். அப்புறம் எல்லாரும் பட்னியா தான் கிடக்கணும், என்னவோ பண்ணுங்க. ஒருத்தவங்க அவங்க வீட்டுல போய் உட்காந்துருக்காங்க, இன்னொருத்தவங்க உடம்பு சரியில்லைன்னு போய் படுத்துக்கிட்டாங்க. எனக்கு மட்டும் என்னடா, நான் மட்டும் எல்லாத்தையும் செஞ்சுட்டு இருக்கணுமா? என்னாலெல்லாம் முடியாது. சத்தியமா இனிமே நான் சமைக்க மாட்டேன் சொல்லிட்டேன்.
சரி, இனிமே நீ எதுவும் செய்ய வேணாம், அதெல்லாம் நாங்களே பார்த்துக்கிறோம்.
ஏ பாப்பீங்க பாப்பீங்க. இது பாரு, நாளைக்கு மட்டும் அவங்க வரல நான் டென்ஷன் ஆயிடுவேன் சொல்லிட்டேன். செய்வாங்களா செய்வாங்க.
என்ன ஆ, ஏன் மீனா, முல்லைக்கு என்னவா இருக்கும்? நான் வேணா கதிர்ட்ட கேட்கவா?
அப்படியே பிச்சிருவேன். ரொம்ப அக்கறை அப்படியே பொங்கி வழியுது. பேசாம உட்கார்றா. வந்துட்டான் பேசுற பேச்ச பாரு.
ஆத்தி கோவமா இருக்காளே, எதுக்கும் கொஞ்சம் அடக்கியே வாசிப்போம். ஆ, மீனா?
டேய், பிச்சு போடுவான் பிச்சு, வாய் மூடு.
ம்.
ஏய், ஏன் சாப்பிட வராமல் இங்கே உட்காந்துருக்க?
ம் ம் ஒன்றும் இல்லை.
இல்லையே, சாப்பிடவும் வரல, வெளியும் ஆளை காணும். சாப்பிடும்போது கூப்பிட்டா வரலன்னு சொல்லிட்டு இங்கே உட்காந்துருக்க.
இல்லைங்க, எனக்கு உடம்பு சரியில்லை.
உடம்பு சரியில்லையா? என்னாச்சு?
ஒன்றும் இல்லை, லேசாக கோல்டு.
நல்லா தானே இருந்த?
திடீர்னு கோல்டு வந்துருச்சு, அதனால தான் தனியாக வந்துட்டேன்.
காய்ச்சல் எதுவும் இருக்கா?
அதெல்லாம் இல்லை.
ஆ, இல்லை, அந்த Kannan பையன் சொன்னானே நீ தும்புனதுக்கு ஏதோ, அதுக்காக உள்ள வந்துட்டியா? அவனுக்கு வேற வேலை இல்லை, அவன் சொன்னா நீ வந்து உக்காந்துருக்க.
இல்லைங்க, எதுக்கும் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது தானே.
அதுக்காக இப்படியா? நீ தான் அங்கேயே சொன்னல்ல தூசிக்காக தும்முனேன்னு, அப்புறம் என்ன?
இல்லைங்க, மீனாலாம் இருக்கா, அவங்க ப்ரெக்னெண்ட்டாக வேற இருக்கா, எதுக்கு ரிஸ்க்கு அப்படின்னு தான் தனியாக வந்து உட்காந்துக்கிட்டேன்.
அதுக்காக சாப்பிடாம இப்படியே உட்காந்துருக்க போறியாக்கும்?
பரவாயில்ல விடுங்க.
இரு வரேன்.
ஏங்க எதுக்குங்க நீங்கள் போய்?
பரவாயில்ல புடி, சாப்பிடு. இன்னைக்கு இட்லி தான் செஞ்சுருக்காங்க, சாப்பிடு. அது சரி, எத்தனை நாள் இப்படியே உட்காந்துருக்கலான் இருக்க?
தெரியலங்க. ம் டக்குன்னு தும்பிட்டேன். ஆனால் அவன் சொன்ன பிறகுதான் எனக்கே தோணுச்சு, ஆமாம் நாம எவ்வளோ சேஃபாக இருக்கணும்னு.
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, கை கழுவுனா போதும். யாரையும் தொடாமல் இருந்தால் அதுவே போதும். அப்படி தானே சொல்கிறாங்க.
எதுக்குங்க நீங்கள் கொஞ்சம் தள்ளியே இருக்கீங்களா?
ஏ, என்ன பேசுகிற? ஏதோ நோய் வந்துட்ட மாதிரி பேசுகிற.
இல்லைங்க, நீங்கள் கொஞ்சம் தள்ளியே உட்காருங்க.
இங்கே பாரு, ஒரு தும்மலுக்கு இதெல்லாம் ரொம்ப ஓவர்.
ஏங்க கோச்சுக்காம கொஞ்சம் கீழே உட்காருறீங்களா?
ஐயோ, சாப்பிடு. இட்லி எதுவும் வேணுமா?
ம் போதும், சாப்பிட்டேங்க.
சரி கொடு.
ஐயோ வேண்டாம், தொடாதீங்க.
ஏ கொடுங்கிற.
ஐயோ பரவாயில்ல விடுங்க.